நம்ம ஆன்லைன்ல நிறைய பொருள் இந்த காலகட்டத்துல வாங்கிட்டு இருக்கோம். நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் நிறைய பொருள் வந்து டூப்ளிகேட் ப்ராடக்ட் வந்துட்டு இருக்கு. சோ நம்ம வாங்கக்கூடியது டூப்ளிகேட் ப்ராடக்டா அல்லது உண்மையான ப்ராடக்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான சைட் தான் இந்த சைட் find4u.in, find4u.in. இந்த சைட்ல உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்டா உங்களுக்கு இருக்கும். இப்ப உங்களுக்கு இந்த சோப்பு இருக்குன்னா இந்த சோப்பு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அந்த சைட்டுக்குள்ளே உங்களுக்கு போயிடும். இது வந்து உண்மையான ப்ராடக்ட் அப்படின்னு நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். இன்கேஸ் வந்து இந்த சைட்ல இல்லாத ஏதாவது ஒரு ப்ராடக்டா இருக்கு உங்களுக்கு தேவைன்னா இவங்களோட மெயில் ஐடி கொடுத்திருக்காங்க. இந்த மெயில் ஐடிக்கு நீங்க மெயில் பண்ணீங்கன்னா வித்தின் 48 ஹவர்ஸ் குள்ளார உங்களுக்கு அவங்க மெயில் பண்ணுவாங்க. ஒரிஜினல் ப்ராடக்டோட லிங்க் நீங்க அதுல இருந்து வாங்கக்கூடிய ப்ராடக்ட் உண்மையான ப்ராடக்டா வாங்கிக்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளோட இஷ்ட தெய்வம் நம்ம வீட்டிலே குடியிருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். இப்ப சொல்லக்கூடிய முறை உங்களுக்கு விருப்பமான தெய்வத்துக்கு, குல தெய்வத்துக்கு இரண்டுக்குமே பொருந்தும். நீங்க எதுக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் நமக்கு கொடுத்த முறை. ஸோ முன்னோர்கள் நம்மளோட விருப்பமான தெய்வங்கள் அல்லது குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரக்கு பல வழிமுறைகள் நம்ம வீட்டிலே தங்கறதுக்கு சொல்லியிருக்காங்க. அதுல இந்த முறை ரொம்பவும் எளிய பரிகார முறையா உங்களுக்கு இருக்கும். இந்த முறை எப்படி பண்ணணும்னு பார்த்தலாம். முதல்ல உங்க பூஜை ஏரியா சுத்தம் பண்ணிடுங்க. பூஜை அறையில உங்களுக்கு விருப்பமான சாமியோட படத்தை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல பூஜை அறையில வைத்துட்டு அதுக்கு அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு பலகை வைங்க. அந்த பலகையில வந்து பாத்தீங்கன்னா தலைவாழை விரிச்சிருங்க. அதுல ஒரு படி அளவுக்கு பச்சரிசியை பரப்பிடுங்க. அதற்கு மேல நீங்க கலசம் வைக்கணும். கலசத்துல என்னென்ன இருக்குன்னு பாத்துறேன். முதல்ல கலசம் வந்து பாத்தீங்கன்னா காப்பர்ல உங்களுக்கு இருக்கணும். நீங்க வந்து நாட்டு மருந்து கடையில போய் கேட்டீங்கன்னா செம்புல கலசம் வேணும்னு கேட்டீங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. அதுல வந்து நூல் சுத்துற உங்களுக்கு தெரியும்னா நீங்களே நூல் கண்டு வாங்கி சுத்திக்கலாம். இல்ல இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னா அவங்க கிட்டே கலசத்துக்கு போத்தக்கூடிய துணி கேட்டீங்கன்னா ஒரு பட்டு துணி ஒன்று கொடுப்பாங்க. ஒரு பேக் மாதிரி இருக்கும், அதை ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் வெத்திலை, மாவிலை கொஞ்சம் வேணும், வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலச சொம்பு வைங்க. அந்த கலசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பன்னீர் ஊற்றிட்டு, பன்னீர் எவ்வளோ ஊற்றிருக்கீங்களோ அதே அளவுக்கு சுத்தமான தண்ணீர் ஊற்றுங்க. அதுக்குள்ளார கொஞ்சம் வெட்டி வேறு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், நீங்கள் வாங்கி வச்ச வெத்தலை மற்றும் மாவிலை உள்ளே போட்டுட்டு ஒரு வாழைப்பூ, அந்த வாழைப்பூவோட நுனிப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்கிற மாதிரி அதில் வைத்துட்டு அதற்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்துட்டு உங்கள் பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக 3 நாட்கள் பண்ணணும். 3 நாட்கள், அதாவது முதல் நாள் நீங்கள் என்ன செட்டப்ல வச்சீங்களோ அதை அப்படியே 3 நாட்களுமே நீங்கள் வெறும் மந்திரம் பூஜை மட்டும் நீங்கள் பண்ணால் மட்டுமே போதுமானது. நாலாவது நாள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பூஜையில் வைத்த பொருட்கள் எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருட்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த தண்ணி எல்லாமே எடுத்து வீடு முழுக்க தெளிச்சிருங்க. இதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை ஒரே ஒரு நாள் மட்டும் பண்ணா போதும். முதல் டைம் மட்டும் 3 முறை நீங்க பண்ணணும். இப்படி நீங்க பண்ண ஆரம்பித்தாவே உங்க வீட்டுல மகிழ்ச்சி நிலவரது நீங்க கண் கூட பார்க்க முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல நீங்க பண்ண வேண்டியது, இந்த 3 நாட்களுமே நீங்க வந்து சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கணும்.
ஒரே ஒரு நேரம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த ஒரு நேரமும் சாத்வீக உணவுகள் தான் எடுக்கணும். சாத்வீக உணவுகள் அப்படிங்கிறது வெங்காயம் பூண்டு சேர்க்காத உணவாக உங்களுக்கு இருக்கணும். சைவ உணவாக மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். இப்படி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவியாகவும் சாப்பிட வேண்டாம், லைட்டாக சாப்பிடுங்க. இந்த 3 நாளுமே நீங்கள் பத்தியத்தோடு இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இந்த 3 நாட்களுமே நீங்கள் யாருக்கிட்டையுமே எதுவுமே தேவையில்லாத வார்த்தைகள் பேச வேண்டாம். தெய்வத்தோட மந்திரங்கள், உங்கள் விருப்பமான மந்திரங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அதே போல் மாசத்துக்கு ஒரே தடவை நீங்கள் பண்ணுவீங்களா, அப்பையும் இதே போல் நீங்கள் பண்ணணும். அந்த ஒரு நாள் நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் மட்டும் இருக்கனால முழு நேரமும் நீங்கள் சாப்பிடாம இருங்க. அந்த நாள் யாருக்கிட்டையுமே பேசாமல் இருக்கிறது நல்லது. இதே போல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இப்போ நம்ம இவற்றுக்கான மந்திரம் பார்க்கலாம்.